TTV Dinakaran சொல்றது தப்பு, seeman கருத்து தான் கரெக்டு, அதிமுக ஊழல் கட்சி தான், யார் சொன்னாலும் அது உண்மைதான், ஜெயலலிதா கரப்ஷன் கேஸுக்கு கன்விக்ட் ஆனவங்க தான் வாட்னு சொல்லி Michael Cunha you are an accused, சும்மா நீங்கள் நினைச்ச மாதிரி ஒன்றும் கேரவனுக்கு போக முடியாதுன்னு கன்விக்ட் ஆகி உள்ள இருந்தவங்க தான் ஜெயலலிதா.
உங்களை ஊழல் குற்றச்சாட்டு அப்போ விஜய் வந்து சொல்ற குற்றச்சாட்டு சரிதான் அப்படிங்கிறீங்க.
சரிதான், seeman தான் இதைத்தானே சொல்லிட்டு இருக்கிறாரு, அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல்.
இல்ல இல்ல, நீங்க சீமானுடைய ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க, இல்ல பொதுவான ஒரு பார்வையை நான் கேட்கிறேன் உங்களுக்கு.
விஜய் சொல்றது கரெக்ட் தான்.
அப்போ அவர் வந்து ஊழல் கட்சியிலிருந்து செங்கோட்டையன் எப்படி வந்து தன்னுடைய இணைப்பு வச்சு?
நியாயமான கேள்வி, நியாயமான கேள்வி. விஜய் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் சொல்லிக்கிட்டு மற்றவங்களை ஊழல்னு சொல்றதான் தப்பு. seeman எம்ஜிஆரும் ஜெயலலிதா ஊழல்னு சொல்றதா ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவ்னு துணிவா நிற்கிறாரு seeman. seeman உண்மையை சொல்றாரு, துணிச்சலா சொல்றாரு. விஜய் உண்மையை சொல்றதுக்கு உண்மையை சொன்னாலும் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் தூக்கி பிடிக்கிறதுல அவர் பலகீனமாயிடுறாரு. நடக்க முடியாம எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் ஊன்றுகோலா எடுத்து பலகீனமானவராக இருக்காரு. விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு தேர்தலில் நின்னதுனாலையும் seeman மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துவார். இது 3 முறை பலகீனப்படுத்தின அடிப்படையிலையும், இடைத்தேர்தல் ஐயா எடப்பாடி பழனிசாமி நிற்காத அடிப்படையிலையும், பொருந்தா கூட்டணி ஐயா எடப்பாடி பழனிசாமி 24 நிலைப்பாட்டிலிருந்து மாறி வச்சிருக்க சூழ்நிலையிலும் seeman தனித்தே போட்டியிட்டு எடப்பாடி பழனிசாமியை 26லயும் பலகீனப்படுத்துவார். இஷ்யூ பேஸ்டா இருக்கக்கூடிய seeman மிகப்பெரிய ஜம்ப 2026ல பெறுவார்னு நான் ஆணித்தரமா சொல்றேன். அத்தனை கள அமைதிக்கு முன்னாடி வரக்கூடிய அத்தனை கருத்து கணிப்புகளையும் குப்பை கூடையில தூக்கி போடுறேன் நான்.
இல்ல, நீங்க சொல்ற ஜம்ப் மேலேயா கீழேயா? தமிழ் அலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் ஆய்வாளரும் விமர்சகருமான திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ரமணி சார்.
பத்திரிகையாளர் சந்திப்பில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தால் தான் நாட்டு நடப்பே தெரியும், வீட்டை விட்டு வெளியே வராமல் அரசியல் செய்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி விஜயகாந்த் கருப்பு எம்ஜிஆர்னு ஜெயலலிதாவுக்கு பெரிய கிளியை கொடுத்தாங்க. துக்ளக்கிலே கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. எம்ஜிஆருக்கு ரிஃப்ளெக்டட் குளோரி தான் ஜெயலலிதா. அதனால அவங்க ஒரு மாதிரி எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு புலம்புற மாதிரி ஷோவே ஜெயலலிதாவை நக்கல் நையாண்டி அடித்து கருப்பு எம்ஜிஆர்னு விஜயகாந்த் வரும்போது ஜெயலலிதாவை கிண்டல் பண்ணி கார்ட்டூன் போட்டிருந்தாப்புல. ஜே ஜே ஃபிலிம் சிட்டின்னு எம்ஜிஆர் பேர் வைக்காம ஃபிலிம் சிட்டிக்கு ஜெயலலிதா பேர் வச்சு தன்னை ப்ரொஜெக்ட் பண்ண ஜெயலலிதாவை கருப்பு எம்ஜிஆர்னு ஜானகி அம்மையார் கொடுத்த அந்த எம்ஜிஆருக்கு காரை வச்சுக்கிட்டு களத்துக்குள்ளே வந்த விஜயகாந்த் பலகீனப்படுத்தும் போது 1001 போஸ்ட் எம்ஜிஆருக்கு போஸ்ட்டு தென் படகோட்டி எம்ஜிஆருக்கு போஸ்டெல்லாம் பெருசு பெருசாக ஜெயலலிதா படத்தோட எம்ஜிஆர் படத்தை போட்டு 91ல் சீஃப் மினிஸ்டராக வந்த ஜெயலலிதா, 2001ல் சீஃப் மினிஸ்டராக வந்த ஜெயலலிதா, விஜயகாந்த் எம்ஜிஆர் பேரை சொல்லி தன் போல தன்னோட செல்வாக்கை தடுத்துருவாரோன்னு பெருசு பெருசாக போட்டாங்க. அது விஜயகாந்துக்கு ஒரு பலனை கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி கமலஹாசன் அவர் களத்துக்குள்ளே வரும்போது எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு, மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொல்லி அவர் அதிமுக ஓட்டு ஒரு 4 விழுக்காடு ஓட்டு எடுத்தார். இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து அத்திக்கடவு அவிநாசியில் ஜெயலலிதா போல இவர் எடப்பாடி பழனிசாமி மறைக்க பார்க்குறாருன்னு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி வெளியே வந்திருக்கிறார். அவர் இன்னைக்கு பார்ட்டியில் பிஸியானது கீழே இருந்தாலும் ஒரு பேட்டி கொடுக்கறது அதிலெல்லாம் ஒரு முக்கிய தலைவராட்டு விஜய்க்கு அடுத்தபடியாக தாவேக்கால வந்திருக்கிறாரு. அவங்க எம்ஜிஆர் பேரையும் ஜெயலலிதா பேரையும் சொல்லி அதிமுக ஓட்டை எடப்பாடிட்டு இருந்து உருவதுக்குள்ள வேலையை பார்க்குறாங்க. எடப்பாடி இப்பந்தான் தனக்குள்ள ஆபத்தை புரிஞ்சுக்கிட்டு விஜயை கரெக்டாக டீல் பண்ணுறாரு. எடப்பாடி பெரிய ராஜதந்திரி, பெரிய சமத்தர், ஒரு அரசியல்வாதி கையில் அதிமுக கிடச்சிக்கிட்டுட்டேன்னு என் ஃப்ரெண்டு கோபால், வடசேரி கோபால் அவர் சொல்லுவார், அப்போவே சொல்லுவார், விடமாட்டான் அவன் நிற்பான் அப்படின்னு சொல்லுவாப்புல. நானும் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலைஞர் புரட்சி தலைவர் மாதிரி ஒரு தலைவராக வருவாரே தவிர ஜெயலலிதா வந்ததும் சசிகலா வந்ததும் அப்படியே பதவியை கொண்டு ஒன்றும் கொடுக்க மாட்டார். அதிகாரத்துக்காக தான் சசிகலாவை போற்றினார், அதிகாரமே அவர் கையில் வந்த பிறகு விட மாட்டாருன்னு சொன்னோம். அதே மாதிரி ஒரு சமர்த்தரான எடப்பாடி பழனிசாமி இப்பந்தான் இந்த விஷயத்துக்குள்ள சுதாரிச்சுக்கிட்டு கும்பகர்ணா இருந்தவர் முழிச்சுக்கிட்டு விஜய் எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி ரெட்டையில ஓட்ட உருவ வாராருங்கிறது இப்பந்தான் தெரியுது. இதே எடப்பாடி பழனிசாமி தப்பு பண்ண இடம் அங்கே அதில் இன்னொரு ரீசன் இருக்குது. அது வந்ததெல்லாம் அண்ணாத்தி தாவேக்கா காரங்க இல்லைன்னு செங்கோட்டையன் சொல்றாரு. அப்போ சொல்லியிருக்கணும், உண்மையிலே தாவேக்கா காரங்க தான். கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி சேர்ந்த தாவேக்கா காரங்களும் வன்னியர் கம்யூனிட்டி சேர்ந்த தாவேக்கா காரங்களும் சந்திரசேகர்னு ஒரு கல்யாண மண்டப ஓனர் தான், வெள்ளாள கவுண்டர் தான், அவர் தான் இதுக்குள்ள அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணார். எடப்பாடிக்கு ஆதரவாட்டு விஜயை சப்பார்டினேட் ஃபோர்ஸாக கொண்டு வந்துருன்னு சொன்னார். அந்த ஊரில் உள்ள தாவேக்கா தொண்டர்கள் நம்மளால் தனிச்சு நிற்க முடியாது, அதுக்குள்ள பலம் இல்லை, எடப்பாடி கூட நின்று விஜய்க்கு எதிரி உதயநிதி ஸ்டாலினை தோக்கடிக்கிறதுக்குள்ள வேலையை நம்ம பண்ணணும் தான் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் அவங்க வந்து போய் இந்த சந்திரசேகரோட முயற்சியில் உதவிகள்லாம் சந்திரசேகரன் வச்சுட்டு தாவேக்கா கொடியை காட்டினாப்புல. அப்போ விஜய் நாளைக்கு என்ன முடிவெடுப்பாருங்கிறதுல ஒரு ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் தவறிழைத்து தேர்ந்த அரசியல்வாதியான எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு ஒரு ஓப்பனிங்கை கொடுத்துட்டார்.
சரி சார்,
அது வந்து எடப்பாடி செய்தது தவறு.
ஒரு பெரிய கட்சி வருது, பலம் நிரூபிக்காத கட்சி ஒரு பெரிய கட்சின்னு அவன் சொல்லுவான்? யார் சொல்லுவா?
பிள்ளையார் சொல்லி போட்டான்னு சொல்லி சொல்லுவார்.
பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னாரு. அது விஜய்க்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து களத்துக்குள்ளே வராத விஜயை ஒரு பெரிய ஃபோர்ஸ் மாதிரி காட்டினார். அவர் வந்து நான் சப்பார்டினேட் ஃபோர்ஸ் இல்லை, நான் பிரின்சிபல் ஃபோர்ஸ்ன்னு கிளைம் பண்றாரு. இப்போ விஜய் அடிக்க வேண்டிய நிலைமைக்கு எடப்பாடி தள்ளப்பட்டிருக்கிறாரு. இன்னைக்கு எடப்பாடி பண்றது கரெக்டான politics, நேற்று எடப்பாடி பண்ணது தப்பான politics. பொதுவாக பெரிய சமர்த்தரான புத்திசாலித்தனமான எடப்பாடி கிட்ட விஜய் விஷயத்தில் அவர் ஏமாந்தாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரி சார்.
இப்போ ஏமாந்த பிறகு அலர்ட் ஆகி கரெக்டான பொலிட்டிக்ஸை பண்றாரு. அண்ணாமலை கூட ஆரம்பத்தில் வந்து அவரோட உள் அரசியலில் அந்த கரூர் மாவட்ட அரசியலுக்காக ஆரம்பத்தில் ஒரு கருத்தை சொல்லும்போது நம் போன்றவர்கள் தான் அண்ணாமலை கிட்டே தெளிவாக சொன்னோம், நீங்கள் பெரிய லீடராக நிற்கதை பிடிக்காத கோஷ்டிகள் தான் விஜயை பாஜகவிலேருந்து தூக்குறாங்க, மோடி ராகுல் காந்திக்கு ஸ்டூஜி விஜய்ங்கிறது அவருக்கு தெரியும், நாங்கள் தெரியப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம்ங்கிறத சொன்னோம். அதுக்கு பிறகுதான் விஜய மையமாக வச்சு சீமானையே அடிக்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கும் போது தான் அண்ணாமலை விஜய்கிட்ட போய் கேளுங்கங்க, நான் என்னங்க அவருக்காக பேசணும்னு அடித்தார். இப்போ விஜய்க்கு அரசியலை மோடிக்கு எதிராக ராகுல் காந்திக்கு ஆளுன்னு புரிஞ்ச பிறகு அடிச்சு நொறுக்கிறார் அண்ணாமலை. எடப்பாடி தன் நன்மைக்காக தன்னை சிஎம்மா ஒத்துக்கிடுவாருன்னு சொல்லி முதல்ல ஆரம்பத்தில் ஏமாந்தார். அது இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு இப்போ கரெக்டாக politics பண்றாரு.
சரி சார். சார், திரு டிடிவி தினகரன் அவர்கள் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பே பத்திரிகையாளர் சந்திக்கும் போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னார். அதாவது அதிமுகவை ஊழல் கட்சின்னு திரு விஜய் வந்து விமர்சனம் செஞ்சு வர்றார். அது வந்து முற்றிலும் தவறு. ஏன்னா அவர் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சித் தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்களையும் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்ட அவர் வந்து அந்த கட்சியை பற்றி ஊழல் கட்சின்னு சொல்லி சொல்றது முற்றிலும் தவறு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
இல்லை, டிடி தினகரன் சொல்றது தப்பு, seeman கருத்து தான் கரெக்டு, அதிமுக ஊழல் கட்சி தான், யார் சொன்னாலும் அது உண்மைதான், ஜெயலலிதா கரப்ஷன் கேஸுக்கு கன்விக்ட் ஆனவங்க தான் வாட்னு சொல்லி Michael Cunha you are an accused, சும்மா நீங்கள் நினைச்ச மாதிரி ஒன்றும் கேரவனுக்கு போக முடியாதுன்னு கன்விக்ட் ஆகி உள்ள இருந்தவங்க தான் ஜெயலலிதா. அபெட்டட் ஆனனால தான் இவருக்கு உறவினர் சசிகலா அம்மையார் மட்டும் A2 convict ஆனாங்க, இவர் இன்னும் உறவினர் தான் கன்விக்ட் ஆங்க. அங்கே அபெட்டட் ஆனனால இன்னோசன்ஸ் ப்ரூவ்டு, இன்னோசன்ஸ் ப்ரூவ்டு தான். அவங்க இறக்கும்போது அவங்க இன்னோசன்ஸ் ப்ரூவ்டு தான் லீகலி அப்படி போனாங்களே தவிர அது ஊழல் கட்சி தான். ஜெயலலிதா அம்மையார் கட்சி பணத்துக்கு கேண்டிடேட்டுக்காக டெபாசிட் கொடுத்தது கூட கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டவங்க அரசியல் வச்சு தான் சம்பாதிச்சாங்க. ஜெயலலிதா வச்சு நிறைய பேர் அரசியலை சம்பாதிச்சாங்க. 500 கோடி 1000 கோடி சம்பாதிச்சாங்க. எல்லாம் தமிழக மக்கள் மத்தியில் தினகரன் சொல்றது கரெக்டா, ஜெயலலிதா ஊழல் பேர்வழின்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்றது கரெக்டாங்கிறது மக்கள் தீர்ப்புக்கே விடுறேன். தினகரன் போய் சொல்றாரு ஜெயலலிதா ஊழல் தான்,
உங்களை ஊழல் குற்றச்சாட்டு அப்போ விஜய் வந்து சொல்ற குற்றச்சாட்டு சரிதான் அப்படிங்கிறீங்க.
சரிதான். seeman தான் இதைத்தானே சொல்லிட்டு இருக்கிறாரு, அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல்.
இல்லை இல்லை, நீங்கள் சீமானுடைய ஸ்டேட்மெண்ட்டை சொல்றீங்க, இல்லை பொதுவான ஒரு பார்வையை நான் கேட்குறேன் உங்ககிட்ட.
விஜய் சொல்றது கரெக்டு தான்.
அப்போ அவர் வந்து ஊழல் கட்சியிலேருந்து செங்கோட்டையன் எப்படி வந்து தன்னோட இணைப்பு வச்சிருக்காரு?
நியாயமான கேள்வி, நியாயமான கேள்வி. விஜய் செங்கோட்டையன் கன்விக்ட் ஆனவருங்கிறத இபிஎஸ் சொல்றாரு, நியாயமான கேள்வி. இபிஎஸ் கேள்வியில் நியாயம் இருக்குது. செங்கோட்டையன் நட்பு காரணமாட்டு டிடிவி வந்து செங்கோட்டையன் கன்விக்ட்டுங்கிறத சொல்லலை. நானும் நட்பு காரணமாக சொல்லாமல் இருந்தாலும் கூட இபிஎஸ் ஒன்று சொல்லும்போது அவரோட கருத்தில் நியாயம் இருக்குன்னா அதை நம்ம ஒத்துட்டு போகிறது தான் சரி.
அதே மாதிரி சார், முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் வந்து ஒரு பேட்டியில் குறிப்பிடும் போது சொல்கிறாரு, இந்த மாதிரி விஜய் வந்து ஊழலை பற்றி பேசுறதுக்கு எந்த விதமான தகுதியுமே கிடையாது. அவர் வந்து வாங்குற திரைப்படங்களுக்கு வாங்குற சம்பளத்தை கூட தெரிவிக்காமல் இன்கம் டேக்ஸை வந்து ஏமாற்றக்கூடிய ஆட்கள் வந்து ஊழலை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
இதெல்லாம் நியாயம் கிடையாது. இதே குற்றச்சாட்டு எம்ஜிஆருக்கும் வரும். இது குற்றச்சாட்டு கிடையாது. விஜய் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் சொல்லிக்கிட்டு மற்றவங்களை ஊழல்னு சொல்றதான் தப்பு. seeman எம்ஜிஆரும் ஜெயலலிதா ஊழல்னு சொல்றதான் ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவ்னு துணிவா நிற்கிறாரு seeman. seeman உண்மையை சொல்றாரு, துணிச்சலா சொல்றாரு. விஜய் உண்மையை சொல்றதுக்கு உண்மையை சொன்னாலும் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் தூக்கி பிடிக்கிறதுல அவர் பலகீனமாயிடுறாரு. நடக்க முடியாம எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் ஊன்றுகோலா எடுத்து பலகீனமானவராக இருக்காருங்கிறது என்னோட கருத்து.
சார், நீங்கள் இந்த seeman குறிப்பிட்டு பேசுறதுனால சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட கேட்க வேண்டியது சார். அதாவது காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ மக்களுக்கு ஒரு அயற்சி ஏற்பட்டது. இந்த கட்சியிலேருந்து வேற யாருக்கா மாற்று சக்தி போடணுமே அப்படின்னு சொல்லி திராவிட கழகங்கள் வந்துச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்டு திராவிட வந்தாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து பிரிஞ்சு வந்த அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பின்னர் வந்து அதாவது சக்திகளாக இருந்த அரசியல் சக்திகளாக இருந்த திரு கலைஞரும் உயிரோடு இல்லை, இப்போது செல்வி ஜெயலலிதா அவர்களும் இப்போ உயிரோடு இல்லாத நிலையில் யாராவது புதுசாக அரசியலுக்கு வந்துட மாட்டாங்களான்னு எதிர்பார்த்தும் போது பல கட்சிகள்லாம் வந்தாங்க. திரு seeman அவர்களும் அரசியலுக்கு வந்தார். பட் அவர் தனித்து நின்று தன்னை வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் 5%, 6%, 8% சொல்லி பண்ணிட்டு தான் இருக்கார் தவிர ஒரு மாற்று சக்தியை இன்னும் பார்க்க முடியலையே அவரே.
அவர் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துறார். survey நண்பர்களுக்கு சொல்றேன், நீங்க survey எடுங்க, அது ஒரு அகடமிக் இன்ட்ரெஸ்ட் தான், என் நண்பர்கள் தான். ஆனால் ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டு survey எடுங்க. துக்ளக் இந்தியாவில இருந்து எல்லாத்தையும் தான் சேர்த்து சொல்றேன். இந்தியா survey நியர்பை ட்ரூத்தா இருந்திருக்கு. அதாவது தேர்தல் அறிவிச்ச பிறகு கடைசியா சொல்றதான். இப்போ சொல்லக்கூடிய survey எல்லாம் குப்பை கூடையெல்லாம் தூக்கி போடணும். களம் அமைஞ்ச பிறகு உள்ள survey தான் survey. இது சும்மா குப்பை கூடையில தூக்கி போட வேண்டிய, டஸ்ட்பின்ல போட வேண்டியதுதான். என்றாலும் நீங்க survey எடுக்கும் போது ஒரு விஷயத்தை நீங்க ஒத்துக்கிடுங்க. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது ஒரு விழுக்காடு எடுத்த seeman எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் 3 தேர்தலில் 8.22 விழுக்காடுக்கு உயர்ந்திருக்கிறார். 40 விழுக்காடு வாக்க ஜெயலலிதா அம்மையார் வச்சுட்டு போன இடத்துல எடப்பாடி பழனிசாமி கட்சி 2 ஜாதி கட்சி ஆன பிறகு அண்ணாமலையும் அதான் சொல்றாரு, சி.வி. சண்முகம் சார் இது உண்மை. ஆன பிறகு 40 விழுக்காடுங்கிறது வெறும் 20 விழுக்காடாட்டு அது குறைஞ்சு போச்சு. இப்ப பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாம எடப்பாடி எடுத்தது 20 விழுக்காடு, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாம seeman எடுத்தது 8 புள்ளி சம்திங் விழுக்காடு. இப்ப விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடி பழனிசாமி ஐயா நிக்கல.
மக்களவைத் தேர்தலில் காங்கிரசும் பாஜகவும் நாட்டுக்கு தேவையில்லாத கட்சிகள்னு சொன்ன ஐயா எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாப்ல. பாஜக 2 ஸ்டெப்பு கீழே இறங்கி வந்திருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா seeman தன் நிலைப்பாட்டில் காங்கிரசும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத கட்சிகள், தமிழர் நலனுக்கு எதிரானவங்கன்னு உறுதியா இருக்கிறார். இப்ப நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கிறதுனாலையும் எல்லா தேர்தலையும் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு தேர்தலில் நின்னதுனாலையும் seeman மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துவார். இது 3 முறை பலகீனப்படுத்தின அடிப்படையிலையும், இடைத்தேர்தல் ஐயா எடப்பாடி பழனிசாமி நிற்காத அடிப்படையிலையும், பொருந்தா கூட்டணி ஐயா எடப்பாடி பழனிசாமி 24 நிலைப்பாட்டிலிருந்து மாறி வச்சிருக்க சூழ்நிலையிலும் seeman தனித்தே போட்டியிட்டு எடப்பாடி பழனிசாமியை 26லையும் பலகீனப்படுத்துவார். இந்த உண்மையின் அடிப்படையில் seeman கூட்டணி பற்றி பேசக்கூடியவங்க எந்த பெரிய ஆச்சாரியாராக இருந்தாலும் சரி, எந்த பெரிய ஆடிட்டராக இருந்தாலும் சரி, எந்த பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, இந்த உண்மையின் அடிப்படையில் நீங்க அணுகுங்க. பட் seeman ஐ பொறுத்தவரை தெளிவாக இருக்கிறார். 234லையும் கேண்டிடேட் போட்டாதான் தான் ஜம்பாகி போக முடியும், சீன மூங்கில் மாதிரி பெரிய ஜம்பிங் வருவேன்னு சொல்றாரு. ஒரு விழுக்காடுல இருந்தா ஒரு விழுக்காடு ஜெயலலிதா இருக்கும்போது வந்த அவரு நீ 8.2 விழுக்காடு வருவாருன்னு என்ன தவிர seeman ஐ பற்றி அவர் துணிஞ்சு நிற்கிறது அவருக்கு பலம், எல்லா தேர்தலும் நிற்கிறது பலம்னு எந்த அரசியல் விமர்சகர், எந்த பத்திரிகை, துக்ளக்கு, தினமலர், தினத்தந்தி, இத்தனைக்கும் தினத்தந்தி நியூஸ் எல்லாம் seeman உக்கு சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான், அவங்க கூட உண்மையை சொல்லலையே, நான் மட்டும்தானே உண்மையை சொல்றேன். அப்போ மீண்டும் துணிச்சு 5வது முறை தனிச்சு நிற்கக்கூடிய seeman, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக நிற்கக்கூடிய seeman, கோனேரிக்குப்பன் கோன்கோட்டை கோனார் கோட்டைன்னு சொல்லக்கூடிய seeman, தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றத்துக்காக நிற்கக்கூடிய seeman, இலவசங்கள் நாட்டுக்கு கேடுன்னு சொல்லக்கூடிய seeman, டாஸ்மார்க் கடைகளை மூடணும், மதுப்பிரியர்கள் ஓட்டு எனக்கு இல்லைன்னாலும் பரவாயில்லன்னு இஷ்யூ பேஸ்டாக நிற்கக்கூடிய seeman மிகப்பெரிய ஜம்பை 2026 பெறுவாருன்னு நான் ஆணித்தரமா சொல்றேன். அத்தனை கள அமைதிக்கு முன்னாடி வரக்கூடிய அத்தனை கருத்தை கணிப்புகளையும் குப்பை கூடையில தூக்கி போடுறேன் நான்.
இல்லை, நீங்கள் சொல்கிற ஜம்ப்பு மேலேயா கீழேயா?
மேல இதுவரை மேல் நோக்கி தான் போயிருக்காரு, மீண்டும் மேல் நோக்கி தான் ஜம்ப் ஆவார். எடப்பாடியை பலகீனப்படுத்தி ஜம்ப் ஆவார். 3 முறை எடப்பாடியை கீழ் நோக்கி இழுத்து தான் ஜம்பாயிருக்கிறார். எடப்பாடியே பயந்துட்டார் ஈரோடு கிழக்குல.
இல்லை, இந்த முறை வந்து அதிமுகவில் ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைஞ்சிருக்க.
பொருந்தா கூட்டணி அமையும். அண்ணாமலை ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த இறக்கும் தருவாயிலும் 35 விழுக்காடு வாக்கப்பெற்ற பெருந்தலைவர் காமராஜ், பாரா மூப்பனார் ரெண்டு பேரும் ஒன்னா நின்று இருந்தாங்கன்னா எம்ஜிஆர் எதிர்கட்சி தலைவர் தான் வந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் 20, 17, 37 விழுக்காடு வாக்கு கிடைச்சிருந்து எம்ஜிஆர் விட அவங்களுக்கு அதிக வாக்கு. இந்த வாக்கு தான் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு சொல்லக்கூடிய வாக்குகள். பாரா தலைமையில் 77 நின்ன வாக்குகள், மூப்பனார் தலைமைக்கு ரெண்டு பெரிய ஈர்ப்பு சக்தி கிடையாது ரெண்டு பேருக்கும். தன் தலைமையில விசுவாசமா இருந்த ஒரு பெரிய தலைவர்கள் ரெண்டு பேரும். அவங்க எடுத்த இந்த வாக்காளர்களும் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்களும். 77 உள்ள வாக்காளர் இன்னைக்கு இல்லை. அவன் குடும்பம் அப்பனுக்கு கருத்து மகன்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கும். எங்க அப்பாவோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் என்கிட்ட வந்திருக்கும். உங்க குடும்பத்தோட மூத்தவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் தான் பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் வந்திருக்கும். அந்த இன்ஃப்ளூயன்ஸ்ல உள்ள ஓட்டர்ஸை தான் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொல்லி 18 விழுக்காடு ஓட்டை அண்ணாமலை எடுத்திருந்தாரு. அந்த வாக்காளர்கள் இந்துத்துவா திராவிடத்துக்கு கீழே போனதும், இந்துத்துவா எப்படி ஆர்கே நகரில் காலியாகி தமிழ் தேசியத்தை எழும்ப விட்டதோ அதே மாதிரி ஈரோடு கிழக்குல இந்துத்துவா கோட்டை விட்டதும் seeman லீடர்ஷிப்புக்கு பெரிய ஒரு பூஸ்டர் கொடுக்கும். திராவிடமா தமிழ் தேசியமா, பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணாங்கிறதான் ஈரோடு கிழக்கு களம். அந்த களத்தை விட்டு விக்கிரவாண்டி களத்தில் நின்ன என்டிஏ ஓடி இருக்க கூடாது. இதெல்லாம் சீமானுக்கு பிளஸ்ஸா இருக்கும். ஸோ அந்த கூட்டணியை கண்டு seeman பதற வேண்டியதில்லை. அந்த கூட்டணி ஈரோடு களத்திலே களத்தை காலி பண்ணி ஆர்கே நகரில் இந்துத்துவாவை காலி பண்ணி தமிழ் தேசியத்தை வளர விட்ட மாதிரி ஸ்டாலினுக்கு மாற்று கருத்து எல்லாம் seeman தான்ங்கிறத ஈரோடு கிழக்குல களத்தை விட்டுட்டு போனவங்க தான். ஸோ அந்த என்ன அடிப்படையில் அந்த 18 விழுக்காடு வாக்கு வந்தோ அந்த அடிப்படைக்கு உருவமாக இருக்கிறது seeman தான். ஸோ seeman அந்த 18 விழுக்காடு வாக்குல பெரிய ஒரு வாக்கு எடுப்பார். இது உணர்வுபூர்வமாக அறிவுபூர்வமாக 77ல இருந்து அரசியலை பார்த்துட்டு வந்து நான் சொல்றேன். களம் அமையிட்டு seeman எடுத்து வைக்கக்கூடிய அந்த இஷ்யூஸ் வந்து எடப்பாடி எப்படி பதற வைக்குங்கிறத நீங்க பாருங்க.
சரி சார், தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து நான் மெகா கூட்டணின்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் வந்து பொருந்தா கூட்டணின்னு சொல்லியிருக்கீங்க. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக தலைமையிலான கூட்டணியில் வந்து காங்கிரஸ் இன்னும் வந்து அங்கே ஒரு கூட்டணி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தையை இன்னும் தொடங்கலையே சார். ஒரு பெரிய இழுபறியான சூழ்நிலை, சிக்கலான சூழ்நிலை இருக்குதா சமூக வலைத்தளங்களை பேசியிருக்காங்களே, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இன்றைய நிலைமை ஸ்டாலினை நோக்கி காங்கிரஸ் காத்திருக்கு. நேற்றைய நிலைமை கனிமொழி ராகுல் காந்தி போய் பார்க்கும்போது ஸ்டாலின் தான் இறங்கி போனாரு, எனக்கு பிடிக்கல என்றாலும் தரவுகளை வச்சு சொல்லும்போது ஸ்டாலினா இறங்கி போறாரு இப்படிங்கிற கருத்தை நான் சொன்னேன். இன்றைய நிலைமை நாங்க குழு போட்ட பிறகு பேசலாங்கிறாரு. அப்போ திமுக குழு போடுறது வரை காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், திமுகவோட கூட்டணி போகக்கூடிய எல்லா கட்சிகளும் காத்திருக்க வேண்டிய நிலைமை.
இல்லை, காங்கிரஸ் தாவேக்காவோட கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்களே சார்.
திமுக காங்கிரஸ் குழு போட்டிருக்காங்க, அந்த குழு தவெக கூட போய் பேசலாமே, யாரு தடுக்க போறா?
இல்லை, இங்கே ஒரு முடிவு தெரிஞ்சால் தான் அடுத்து அங்கே போய் பேச முடியும்.
பலம் நிரூபிக்காதவர், ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி என்னன்னே தெரியாது, அங்கே போய் தற்கொலை பண்ண மாட்டாங்க. இப்போ 117 117 இது 2.5 வருஷம் விஜய்க்கு, 2.5 வருஷம் காங்கிரஸுக்கு, செல்வ பெருந்தகை அல்லது கார்த்தி சிதம்பரம் 2.5 வருஷம்னு அவங்க ஒரு கூட்டணி போனாலும் கூட 117 கை சின்ன கூடிய தொகுதியிலையும் விசில் நிற்கும். விசில் ஒன்றும் ரெட்டையில் உதயசூரியன் விவசாயி மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் சிம்பல் கிடையாது, ப்ரிஃபரன்ஸ் சிம்பல் தான். டார்ச் லைட் கமல்ஹாசன் கொடுத்துருக்காங்கல்ல, கமல்ஹாசனுக்கு டார்ச் லைட் கொடுத்துருக்காங்கல்ல, 234 நின்னா டார்ச் லைட்டில் நிற்கலாம். அவர் ஸ்டாலின் கொடுக்கக்கூடிய தொகுதியில் மட்டும் நின்றுட்டு மற்ற தொகுதியில் நிற்கலாம், அங்கே டார்ச் லைட் நிற்கலாம். அப்போ 117 தொகுதியிலையும் வந்து விஜய் கட்சிக்குன்னு விஜய் நிற்கக்கூடிய இடத்துல கொடுக்கக்கூடிய விசில் சுயேட்சைகளுக்கு கொடுக்கப்படும். அப்போ எங்கே காங்கிரஸுக்கு ஓட்டு வரும்? இல்லை என்ன ஓட்டு விஜய்க்கு இருக்கு? இல்லாத ஓட்டை ஒருத்தர் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும்?
இல்லை, அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்லேருந்து பிரவீன் சக்கரவர்த்தி வரைக்கும் எல்லாருமே சொல்கிறாங்க வந்து தவெக வந்து ஒரு ஒரு சிறந்த முறையில் இருக்காங்க, அவங்க நிறைய வாக்கு வங்கி வச்சிருக்காங்க.
அது ஏட்டு சொரக்கா கற்பனை காகித புலி. seeman விக்கிரவாண்டி மாநாடு நடந்ததே சொன்னார், தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன். பலம் நிரூபிச்ச விஜயகாந்தாவது 8-10 நிரூபிச்சனால ஒரு மக்கள் நல கூட்டணி அமைச்சார். பலம் நிரூபிக்காத உங்க கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னாரு. அப்போ விஜய வந்து டிடிவி தினகரன் ஒரு ஆப்ஷனா காட்டினாரு, என்டிஏக்குள்ள போய் சேர்ந்துட்டாரு. விஜய ஓபிஎஸ் கிட்ட இருக்கிறவங்க ஆப்ஷனா காட்டினாங்க, இன்னும் எங்கேயும் போகல. அதே மாதிரி இவர் கிருஷ்ணசாமி விஜய் ஒரு ஆப்ஷனா காட்டினாரு. காங்கிரஸ்ல 1-2 பேர் விஜய் ஆப்ஷனா காட்டினாங்க, யாருமே விஜய்கிட்ட வரலையே. கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கதையெல்லாம் இருக்குது. இதுதான் விஜய்க்கு தவறு. நான் சகாதேவ மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேன். 39 தொகுதிக்கு கமலஹாசன் போல்டா கேண்டிடேட் போட்டார், இருந்து கேண்டிடேட். 39 தொகுதிக்கும் டாக்டர் ஐயா 89 பார்லிமெண்ட்டுக்கு தான் வந்தார், கேண்டிடேட் போட்டார், துணிஞ்சு போட்டார். நான் கூட இது பார்லிமெண்ட் இப்பவே சொல்றேன், இது பார்லிமெண்ட் ராஜீவ்காந்தி சென்ட்ரிக்கா காங்கிரஸ் சென்ட்ரிக்கா தான் இருக்கும்னு சொல்லும்போது நம்ம 3 தொகுதியில ஜெயிப்போம் ரவின்னு சொன்னார். வில் போரோட நின்னார். 6 விழுக்காடு ஓட்டு வன்னியர், அந்த பெல்ட்டுக்குள்ள 18 விழுக்காடு ஓட்டு, வன்னியர்கள்ல 100க்கு 40 ஓட்டு அன்னைக்கு எடுத்தார். பார்லிமெண்ட்னு அவர் ஒன்றும் பதறல. நீங்க பார்லிமெண்ட்னா ராகுல் காந்தி தான், ராகுல் காந்தி தான். ராகுல் காந்திக்கு தொங்கு சதையா ஊதுகுழலா ஒட்டுண்ணியா இந்த நாட்டுல எமர்ஜென்சியை கொண்டு வந்த, இந்த நாட்டுல போபல்ஸ்ல ஊழல் பண்ணின வாரிசு அரசியல் சஞ்சய் காந்தி பிளேட்ல செத்ததுமே பைலட்டா இருந்த ராஜீவ் காந்தியை கொண்டு வந்து வாரிசு அரசியல் பண்ண அந்த கட்சி பெரிய யோக்கியம்னு அந்த கட்சி தான் பார்லிமெண்ட்ல ஜெயிக்கணும்னு அச்சப்பட்டு 39 கேண்டிடேட் போடலை. நீங்க தைரியமா கமல்ஹாசன் மாதிரி கேண்டிடேட் போட்டு ஒரு வாக்கு வலிமை காட்டியிருப்பீங்கன்னா அதுக்கு தக்கன நீங்க அணி அமைச்சிருக்கலாம் அல்லது அணிக்கு போயிருக்கலாம். இப்போ பலத்தை நிரூபிச்சுட்டு தான் அடுத்த கட்ட அரசியல் நீங்க போக முடியும்.
சார், நீங்கள் சொல்லும்போது குறிப்பிட்டீங்க, கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு சொல்லி ராமலிங்க அடிகளார் வரிகளை குறிப்பிட்டு ஒரு விஷயத்த நீங்கள் சொன்னீங்க. ஆனால் விஜய் என்ன சொல்றாருன்னா, வீட்டுக்கு வீடு எங்கள் ஓட்டு இருக்கு, வர தேர்தல் நாங்கள் தனியாக நின்று கூட ஜெயிப்போம் அப்படிங்கிறாரு.
தாராளமா இந்த தைரியத்தை லெட்டர் பேட் கட்சியா இல்லாம அவர் வந்து 24லே காட்டியிருக்கணும். அது காட்ட தவறுனால தான் இவர் அரசியலுக்கு வந்ததே. இந்த நாட்டின் மானத்தை, RSSஇன் மானத்தை, பாஜகவின் மானத்தை, சுப்பிரமணிய சாமி சார் கேட்டுடுங்க, இந்த நாட்டின் மானத்தை, RSSஇன் மானத்தை, பாஜகவின் மானத்தை, இந்துக்களின் மானத்தை, இந்தியர்களின் மானத்தை காப்பாற்றுனது மோடி. அவர் உங்களுக்கு கொள்கை எதிரி. இந்த நாட்டில் எமர்ஜென்சியை கொண்டு வந்து மக்கள் தீர்ப்புக்கு மீறி அரசாண்ட இந்திரா காந்தி, இந்த நாட்டில் போபல்ஸ் இராணுவ தடவாளத்தில் ஊழல் பண்ண ராஜீவ் காந்தி, வாரிசு அரசியலின் மிச்ச சொச்சமாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி எல்லாம் உங்களுக்கு யோக்கியர்கள், நல்லவர்கள்னு நீங்கள் 24ல் ராகுல் காந்திக்கு ஒரு 8 சீட்டு கிட்ட பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு நீங்கள் உங்களுக்காக அரசியல் பண்ணாமல் ராகுல் காந்தியோட ஒரு ஸ்டூஜாட்டு அரசியல் பண்ணீங்க. அதன் விளைவு உங்களோட ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆக முடியாமல் பரிதவிச்சுட்டு இருக்கு, சசிகலா ட்ரீட்மெண்ட்டை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. நீங்கள் தைரியமாக சகாதேவ மாதிரி நான் சொன்னதை கேட்டு புசியா இருந்துக்கிட்டே சொன்னேன், அன்னைக்கு 39 கேண்டிடேட் போட்டு வீட்டுக்கு ஒருத்தர் இருந்தேன்னா அந்த ஓட்டை காட்டி வந்திருப்பீங்கன்னா அன்னைக்கு உங்கள் நிலைமை வேற. இப்போ நீங்கள் வீட்டுக்கு ஒருத்தருங்கிற ஒரு கிளைம். இந்த கிளைம் வந்து வீட்டுக்கு 2 ரஜினி ரசிகன் இருக்கான், ஒரு சிவகார்த்தி ரசிகன் இருக்கான், ஒரு அஜித் ரசிகன் இருக்கான். எவன் எவனுக்கு ஓட்டு போடுவான்னா அரசியல் களத்துக்குள்ளே யார் 234 கேண்டிடேட்டும் போட்டு போல்டாக இருக்கிறவங்க தான் போடுவாப்புல. வீட்டுக்கு 2 கமல்ஹாசன் ரசிகர்கள் இருக்காங்கிறது வானம்பாடி களத்தூர் கண்ணம்மாவிலிருந்து எல்லாருக்கும் தெரியும். சகலவலா வல்லவன், அபூர்வ ரெக்கார்ட் பிரேக் படங்கள், தசாவதாரத்துக்குள்ள ஆடியன்ஸ் வலிமை தான் இன்றைக்கும். அதை தாண்டி இன்னொரு படம் வரலைங்கிறத என் ஃப்ரெண்டு கோபால் சொல்லுவார். நான் எந்திரனுக்கு வந்திருக்கோம், எந்திரன் 1க்கு வந்திருக்கோன்னு நான் சொல்லுவேன். இல்லை தசாவதாரம்னு, அதான் ஆடியன்ஸில் அதிகம். அதுக்கு பிறகு வந்த படங்கள் எதுவும் தசாவதாரம் ஆடியன்ஸை தாண்டலைன்னு என் நண்பர் ஒருத்தர் சொல்லுவார். அந்த அளவுக்கு வீடுகளெல்லாம் போன கமலஹாசன் தாக்கு பிடிக்க முடியல. எம்ஜிஆர் ஆட்சினாரு, எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாலின்னு சொன்ன seeman இன்னைக்கு 8.2 வந்திருக்காரு. இந்த மாதிரியெல்லாம் கற்பனை கதைகளை விட்டுட்டு இருக்கவங்களுக்கு அரசியல் இல்லை. ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ். 24 மணி நேரமும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்காக உழைக்கிற seeman போன்றவங்க கற்பனையில் ஓசி ஓட்டு, இலவச ஓட்டு, எம்ஜிஆருக்கு நாடியில் வெட்டு, எனக்கும் நாடியில் வெட்டு, எம்ஜிஆருக்கு திண்டுக்கல் எனக்கு திருமங்கலம்னு சொல்லக்கூடிய சரத்குமார் பாணியில் பேசக்கூடியவங்களுக்கு சரத்குமார் தீர்ப்பு தான் மக்களுக்கு கிடைக்கும். உழைக்கிற சீமானுக்கு விஜயகாந்த் நடிகர்னாலும் உழைச்சாரு. வீட்டில் இருக்க ஒருத்தனுக்காக உழைக்கிற seeman கமலஹாசனை பலகீனப்படுத்தின மாதிரி விஜய் கம்பேரிசனையும் தனக்கு சாதகமாக்கி பெரிய அளவுக்கு seeman உயர்வார். இதுதான் நடக்கும்.
ஓகே, நன்றி, வணக்கம்.